நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து நாயன்மார்களின் வரலாறுகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இந்த அடியார்களினுடைய வரலாறு இன்றைக்கும் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதற்கெல்லாம் ஒரு காரணமாக ஒரு அற ஒரு எப்படி ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரோ அதுபோல் இந்த பெரிய புராணம் என்கிற ஒரு ஆசிரியர், நாயன்மார்கள் என்கிற ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை கல்வியை இந்த மிக நுட்பமாக சொல்லிக் கொடுப்பவர்கள் நாயன்மார்கள். வெறும் பக்தி என்று பக்தியாக மட்டும் பார்க்காமல் இது வாழ்வியலை சொல்லக்கூடிய வாழ்வியல் இலக்கணமாக பாருங்கள். அப்படிப்பட்ட நாயன்மார்கள் வரலாறை நாம் சந்தி சிந்தித்து கொண்டு வருகிறோம். பக்தியினால் முக்தியை பெற்றவர்கள். நம்ம இறுதியாக நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒன்று வீடு பேறு. அறம் பொருள் இன்பம் வீடு என்று சொல்லுவார்கள். திருக்குறள்ல அறம் பொருள் இன்பம் இருக்குது சார், எங்க வீடு இல்லைன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அறம் பொருள் இன்பத்தில் வாழ்ந்தால் வீடு பெற்று அடையலாம் என்பதை இந்த உலகத்திற்கு சொன்னது வள்ளுவம். வாழ்க்கையிலே அறம் பொருள் இன்பம் வீடு, இதுல ஒரு நுட்பமான விஷயம் இருக்கிறது. வள்ளுவர் கூட இன்பம் பொருள் அறம்னு வைக்கல. முதல்ல அறம். ஒரு மனிதனுக்கு எது தேவை? அறம் தேவை. பின் அறத்தின் வழியில் பொருள் தேவை. அறத்தின் வழியில் பொருள் தேவைப்பட்ட அதை வைத்து இன்பமாக வாழ், பின் வீடு பெற்றை அடையலாம் என்று மிக நுட்பமாக சொல்லி போகிறார். அப்படிதான் நாயன்மார்களின் வரலாறுகளும் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறது. அறத்தின் வழியில் பொருள் சேர்த்து அந்த பொருளை இறைவனுக்கு இன்பமாக செலவிட்டு இறுதியில் வீடு பெற்று அடைந்தார்கள் நாயன்மார்கள். அப்படிப்பட்ட நாயன்மார்களின் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார் kalikambanayanar என்கிற நாயன்மார். இந்த நாயனார் எங்கு பிறக்கிறார் என்று சொன்னால் பெண்ணாகடம் என்கிற இடத்திலே பிறக்கின்றார். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது கலிக்கம்பர்க்கும் அடியேன் என்று சொல்கிறார். கலிக்கம்பருக்கும் அடியேன். என்ன இவர் ஒரு பக்தியை செலுத்திட்டார் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு சமூகத்தில் புறையோடி கிடக்கக்கூடிய சாதி மத இன பாகுபாடுகள்லாம் இருக்குது இல்லையா? அந்த எந்த பாகுபாடும் பார்க்காது பக்தி. அதுதான் பெரிய புராணம். ஒவ்வொருவருமே ஒவ்வொரு ம ஒவ்வொரு சாதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அறுபத்தி மூன்று மூவர்கள் ஆடு மேய்ப்பவர்கள் இருப்பார்கள், யாழ்ப்பாணர் இருப்பார், குயவர் இருப்பார். அப்போ இந்த பெரிய புராணம் சிவம் என்பது இந்த சாதி மத உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டது. அது இறை என்கிற ஒற்றை உணர்வு தான். அந்த உணர்வை இவர் உணர்ந்துகிட்டார். அப்படிப்பட்ட ஒரு பக்தியை தான் செலுத்துகிறார். என்னன்னா, இறைவன் யாருக்குள்ள ஒடுக்கம்? தொண்டர்களோட உள்ளத்தில் ஒடுக்கம். சிவனடியாராக யார் தன்னோட வீட்டுக்கு வந்தாலும் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தாம்பூலத்துல வச்சு காலை கழுவி பாத பூஜை செய்து அவர்களுடைய காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கி கொள்வார்கள். அவங்க உயர்ந்தவங்க, இவங்க இந்த சாதி, இவர்கள் இந்த மதம் என்று எதையும் பார்க்க மாட்டார்கள். அவர் சிவனடியாரா, அழைச்சி உட்கார வச்சு அவருடைய பாதத்திற்கு பூஜை போடுவார்கள். இப்போ நம்மளுடைய வழக்கத்திலேயே உண்டு, இந்த கோவில்களுக்கெல்லாம் மாலை போட்டிருக்கிறோம். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போடுவார்கள் இல்லையா? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்போது கன்னி பூஜை அப்ப எல்லாம் காலெல்லாம் பூஜை செஞ்சு ப பாத பூஜை செய்து அவர்கள் காலில் பெற்றோர்களை விழுந்து வணங்குவார்கள். அப்போ இறைத்தன்மை, இறைவேடம் ஏற்றவர்கள் இறைவனுக்கு சமம் என்பது நம்முடைய மரபு. காலம் காலமாக அப்படித்தான் மருங்கு வருகிறது. அதுதான் இன்றைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த நின்று நிலவி கொண்டிருக்கிற பண்பாட்டை அந்த காலத்திலும் இவர்கள் கடைபிடித்தார்கள். kalikambanayanar என்கிற nayanar தன்னுடைய வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, சிவனடியார் கோலத்துல வந்தா முத தட்டை எடுத்துட்டு வர சொல்லுவார். தன்னுடைய மனைவியும் கணவனும் சேர்ந்தே பூஜை செய்வார். இப்படி சேர்ந்தே பூஜை செய்கிற வேளையில யாரா இருந்தாலும் சரி, இந்த மதம் ஜாதி எந்த பாகுபாடையும் பார்க்க மாட்டார். வள்ளலார் அப்படித்தான் பார்த்தார். இறை அப்படிங்கிறதும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது தான் இந்த இறை அப்படிங்கிறத உணர்ந்தவர். அதனாலதான் வள்ளலார் பெருமான் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானியத்து அலைந்து அலைந்து வீணே நீர் அலைதல் அழகளவே நீதியிலே சன்மார்க்க நினைதனிலே நிறுத்த நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருவர் அவர்தாமே மேவுகிறேன் என்று சொல்லுவார். இறைவன் சாதி மத உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவன். அந்த இறை உணர்வை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த இறை உணர்வை உணர்ந்து கொண்டவர்களால் தான் இந்த ஜாதி மதத்தை எல்லாம் பிடிச்சு வச்சுக்கிட்டு ஆணவத்தோடு வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. அப்படி வாழ்ந்தவர் தான் இந்த kalikambanayanar. ஒரு நாள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அடியார்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்னம் பாலிக்கிறாங்க. அவங்களுக்கு பூஜை செஞ்சு அன்னம் பாலிக்கணும். இந்த அடி ஒரு அடியார் வந்துட்டாரு. அடியார் வந்து அமர்ந்திருக்கிறார், சிவவேடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய பாதத்தை கழுவுவதற்காக அவங்க மனைவி த தட்டம் எடுத்துட்டு வரணும். தட்டம் எடுத்துட்டு வந்து வச்சு கழுவுறதுக்காக மேல முகத்தை பார்த்தார். காலு கழுவுல. என்ன நினைச்சாங்களோ தெரியல, காலு கழுவாம அப்படியே எழுந்து நின்றுட்டார். சரி, இவரும் வருகிறார். யாரு? நம்ம kalikamba nayanar வருகிறார். வந்த உடனே பார்க்கறாரு, ஏன் இந்த மனைவி வந்து நம்முடைய மனைவி வந்து இவருடைய காலை பாதத்தை கழுவாமல் இருக்கிறார் அப்படின்னு அவரை பார்த்தார். பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அங்கே அடியார் கோலத்துல வந்தது அவங்க கிட்ட வேலை செஞ்ச ஒரு வேலைக்காரன். ஒரு வேலைக்காரன் வந்திருக்கான், வேலைக்காரனுக்கெல்லாம் நான் கால் வந்து கழுவணுமா அப்படின்னு சொல்லி நான் கழுவ மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா நின்றுடும். இவருக்கு மிகுந்த கோபம் வந்துடும். யாராக இருந்தால் என்ன, அவர் அடியார் பெருமக்களுள் ஒருவராக வந்திருக்கிறார் என்றால் அவரும் அடியார், இறைவனவர். அவர் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் பணம் இருப்பவன் பணம் இல்லாதவன் என்கிற எந்த பாகுபாடும் கிடையாது. அப்போ கோபத்துல கையை வெட்டிட்டார் மனைவியை. இந்த கைதானே அவருடைய பாத பூஜை செய்யாம இருக்கிறதுன்னு கையை வெட்டிட்டாரு. வெட்டினதுக்கு அப்புறமா என்ன பண்றாரு, அந்த பாத பூஜை இவரே செய்கிறார். அவங்க கிட்ட வேலை செஞ்ச ஒரு வேலைக்காரன், ஆனால் வேலைக்காரனுடைய பாதத்தை தொட்டு கழுவுகிறார். காரணம், அவர் சிவ வேடத்தில் இருக்கிறார். சிவ வேடத்தில் அவர் இருக்கிறதுனால என்ன பண்றாரு, அந்த பாதத்தையே தொட்டு கழுவி பூஜை செய்து அவருக்கு என்ன வேண்டும் எல்லா பொருள்களையும் கொடுத்து உணவையும் கொடுத்து அவரை அழகாக அனுப்பி வைக்கிறார். யாராக இருந்தால் என்ன, எப்படியுமே தனக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களை அவங்க பாதத்தை நம்ம தொட்டு கழுவுறதா என்கிற எண்ணம் இருக்கும். அது சாதாரண மனிதர்களுடைய எண்ணம். சாதாரண மனிதனாக தான் மனிதியாகத்தான் அந்த கலிக்காம நாயனாரினுடைய மனைவி நினைத்தார். ஆனால் இவர் அடியார் சிவத்தை தன்னுள் உணர்ந்தது. சிவத்தை உணர்ந்தவருக்கு இந்த பாகுபாடுகளே கிடையாது. அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடே கிடையாது. அப்போ அந்த தன்னுடைய வீட்டுக்கு வந்த வேலைக்காரனாக இருந்தாலும் சிவ வேடம் தரித்திருந்தால் அவருக்கும் அவரும் அடியார் என்று அவருக்கு அவருடைய பாத பூஜையை செய்தவர் நாயன்மார். இவரை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்கிறார். அன்ன வகையால் திருத்தொண்டு புரியும் நாளில் அங்கு ஒரு நாள் மண்ணும் மனையில் அமுது செய்ய வந்த தொண்டர் சமையெல்லாம் தொடங்குவிப்பார். அவர் தம்மை முன்னர் அழைத்து திருவடிகளெல்லாம் விளக்க முயல்கிறார். அப்ப அந்த விளக்க முயல்கிற பொழுதுதான் அந்த காட்சியை பார்க்கிறார். எப்படி அவங்க வீட்டு வேலைக்காரன் என்பதை பார்க்கிறார். அப்ப தன்னுடைய மனைவியினுடைய கையையே வெட்டிட்டார் இல்லையா, அதை இறைவன் பார்த்தார். இந்த பக்திங்கிறது சாதாரணமா வைக்கிறது கிடையாதுங்க. வைராக்கியத்தோடு இருந்தார் kalikamba nayanar. அந்த பக்தியிலே வைராக்கியமாக இருந்ததால் தான் அவர் தன்னுடைய மனைவின்னு கூட பார்க்கல, கையை வெட்டி விட்டார். அங்க ஒரு nayanar ஒரு அடியார் என்னன்னா பூவை முகர்ந்ததால் அந்த மூக்கையும் கையையும் அறுத்தார். எவ்வளவு ஒரு சிவபொருளுக்கு ஒரு நிந்தனைனாவே எவ்வளவு பொறுக்காமல் வெகுண்டு எழுகிறார்கள் அடியார்கள். அவர்களுடைய பக்தியின் வைராக்கியத்தை பார்த்துதான் இறைவனே இறங்கி வந்தார். இறைவனே இறங்கி வந்து அந்த வெட்டப்பட்ட மூக்கையும் கையையும் கொடுத்தார். அதே போல்தான் இங்கும் நடந்தது. இறைவன் இறங்கி வந்து விட்டார். உன்னுடைய பக்தியை கலிக்காம நாயனாரே, உன்னுடைய பக்தியை பார்த்து நான் வியந்து போகிறேன், வியந்து போகிறேன். தன்னுடைய ஒரு அடியாரின் பாதத்தை தொடாமல் இருப்ப தொடமாட்டேன் என்று சொன்ன தன்னுடைய மனைவியினுடைய கையையே வெட்டி விட்டாயே என்று சொல்லி அந்த மீண்டும் அந்த வெட்டப்பட்ட கை இணையும் இணையட்டும் என்று வரத்தை கொடுக்கிறார். இணைஞ்சிருச்சு. எப்போதுமே பக்திக்காக நான் ஒரு வார்த்தை சொல்லுவது உண்டு, மீண்டும் மீண்டும் பக்திக்காக நீ இழந்த எல்லாமே மீண்டும் இருமடங்காக பன்மடங்காக இறைவன் அவர்களால் கொடுக்கப்படும். நிச்சயமாக நமக்கு கொடுக்கப்படும், அது வந்து சேரும். நமக்கு நம்மக்கிட்ட இல்லை, இறைவன் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துட்டான் அந்த பொருளைனா, இப்போ பொண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஒரு உறவாக கூட இருக்கட்டும், நம் வாழ்க்கையில எவ்வளவோ தொலைத்து விட்டு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அதிலே நமக்கு கூட நமக்கானதாக இருந்தால் நிச்சயம் நம்மை சேர்ந்திருக்கும். நமக்கானது இல்லை, அது இறைவன் சொல்கிறார், அது உனக்கான பொருள் இல்லை, அதனால் தான் உன்னை விட்டு அது போகிறது என்பதனை சொல்கிறார். அப்போ உனக்கான பொருளாக இருந்தால் இறைவன் எப்படியும் உன்னை அடைவதற்கு உனக்கு அது தேவைப்படும் என்பதற்கு கொடுத்திருப்பார். ஆனால் அது உனக்கானது இல்லை என்பதால் தான் நமக்கு கொடுக்காமல் இருக்கிறார். அதனை புரிந்து கொள்ளுங்கள், அந்த சூட்சமத்தை புரிந்து கொள்ளுங்கள் ஒவ்வொருவரும். அப்படிப்பட்ட இந்த கலிக்காம நாயனாருடைய வரலாறு நமக்கு ஒரு வாழ்வியலையும் சொல்லிக் கொடுக்கிறது, பக்தி செலுத்தும் முறையையும் சொல்லிக் கொடுக்கிறது. பக்தி என்கிற வகையிலே பார்த்தால் இப்படியும் ஒரு வைராக்கியத்தோடு சாதி மத இன பேதங்களுக்கு அப்பாற்பட்டது தானே பக்தி. அன்பு தானேங்க பக்தி, அன்பே தானே சிவம். அன்பே சிவம் என்பார், அன்பும் சிவமும் வேறென்பார், வேறே கிடையாதுங்க. அன்பு சிவமும் ஒன்றுதான்னு சொன்னார். அறிவுடையவர்கள் சொல்வார்கள் அன்பும் சிவமும் ஒன்று. இப்ப அன்பும் சிவமும் ஒன்று என்பதை உணர்ந்தவர் இந்த kalikamba nayanar அவர்கள். அவங்களுடைய அடியில யாரு வந்தாலும் இன்னைக்கு சாதியாலும் மதங்களாலும் நாம் சண்டையிட்டு கொண்டிருக்கிறோமே, என் சாதி உன் சாதி, என் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று உங்களுக்கெல்லாம் பெரியவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இறைவன். அந்த இறைவன் பாதத்தை அடையுங்கள், இறைவனை பெரியவன் நினைங்க. நமக்கு இங்கு யாருமே இறைவன் படைப்பில் எல்லாம் ஒன்றுதான். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமை யான் என்கிறார் வள்ளுவன். அப்போ செய்யக்கூடிய தொழிலில் தான் வேற்றுமை. அவன் வேலை செய்யறான், நீ பணம் கொடுக்கிற, பணம் வேலை செய்வதால் உனக்கு அடிமை அல்ல, அவன் உன்னிடத்தில் வேலை செய்வதால் அவன் உனக்கும் கீழானவன் அல்ல. இன்றைக்கும் பல மனிதர்கள் தன்னிடத்திலே வேலை செய்யக்கூடிய பணியாள்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, வேலைக்காரங்க. வேலைக்காரங்களை நல்லா நம்மளுடைய உறவு போல் நடத்துபவர்களும் இருக்கிறார்கள், அந்த வேலை செய்யக்கூடியவர்களை கீழ்த்தனமாக பார்க்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய உறவாக நினைப்பவர்களுக்கு இறைவன் காட்சி தந்து அருள் தருவான். தனக்கும் கீழென்று அந்த எண்ணத்தோடு வாழ்பவருக்கு இறைவனுடைய வாசனை கூட உங்கள் பக்கத்தில் வராது, இறைவனின் பாதமும் பார்வையும் உங்கள் பக்கத்திலே வராது. அப்படியானா எல்லா உயிர்களும் உண்மையாகவே இன்புற்று வாழணும். எல்லா உயிர்களும் உலகத்தில் பிறந்த உயிர்கள் எல்லாம் சமம். அப்ப எல்லா உயிர்களையும் சமமாக பாருங்கள் என்பதுதான் இறை கோட்பாடு. அந்த இறை கோட்பாடுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழணும். அந்த வாழ்க்கை முறையை தான் இந்த நாயன்மாரினுடைய வரலாறு நமக்கு சொல்கிறது. அந்த அடியார் பெருமக்களினுடைய வரலாறு போல நம்ம வாழ்க்கையில நம்மிடம் பணி செய்யக்கூடியவர்களை நாமும் சக மனிதர்களாக சக உயிராக நேசித்தால் இறைவனின் பாதம் நம்மிடத்திலே வரும், இறைவன் நம்மிடத்திலே நாடுவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.